Kodairoad அருகே மேட்டூர் கிராமத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஜம்புதுரை அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே உள்ள மேட்டூர் கிராமத்தில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஜம்புதுரை அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நேற்று முன்தினம் காலை கணபதி ஹோமத்துடன் துவங்கிய கும்பாபிஷேக விழாவில் காசி, ராமேஸ்வரம், அயோத்தி, பத்ரிநாத், கேதார்நாத் மற்றும் காவிரி, கங்கை உள்ளிட்ட பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர், முளைப்பாரி, பால்குடம் ஆகியவை தாரை தப்பட்டை வனவேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நரசிம்ம சீனிவாச சர்மா சுவாமிகள், சிவாச்சாரியார்கள் சுரேஷ் தலைமையிலான வாஸ்து பூஜை, கோபூஜை, சிலை பிரதிஷ்டை, கலச பிரதிஷ்டை, பூரணாகுதி, யாக வேள்வி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டனர். நிகழ்வுகளைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் முக்கிய நிகழ்வாக கடம் புறப்பாடு நிகழ்ச்சியை தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீர் தெளித்து கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஜம்புத்துறை அம்மனுக்கு பால், தயிர், நெய் உள்ளிட்ட 21 வகையான அபிஷேக ஆராதனைகள் தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல், மதுரை, தேனி, சென்னை, மதுரை, கோவை, நெல்லை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஜம்புதுரையம்மன் அறக்கட்டளை நிர்வாகிகள், விழா குழுவினர், கிராம கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.